ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கும்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நாம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இன்றைக்கி வாய்ஸ் கொடுக்குறேங்க. மூணாவது நாள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க. விநாயகருமே கரைக்க போகிற நாளுங்க இன்றைக்கி. நம்ம வந்து கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்குறேன், கொஞ்சம் லைவ் வீடியோ வருங்க. நம்ம ஊர் விநாயகர் கோயிலில் வந்து மைக் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிராமத்து சைடில் அந்த மாதிரி பாட்டு ஓடிட்டுருக்கோம். அப்படியே நம்ம பாட்டு கேட்டு சமைக்கிற வீடியோ அப்படியே வருங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெல்லமாக அப்படியே வீடியோக்குள்ளேயே பேசியிருப்பேன், அது மட்டும்தாங்க. சிம்பிளாக இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டையும் உப்பு கொழுக்கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, தேங்காய் கொழுக்கட்டை, அதுவும் பூரண கொழுக்கட்டை, அப்புறம் கார கொழுக்கட்டைங்க, உளுந்த வடை. எப்பொழுதுமே கொஞ்சம் சுண்டல் வேவிப்பேங்க. கொஞ்சம் காலையிலே வந்து ஊற வைக்கணும். நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா நம்ம ஊற வச்சுட்டு போகலாங்க. வேறு ஒரு காரியத்துக்குலாம் போகும்போது நம்ம ஊற வச்சுட்டு போகக்கூடாது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி சுண்டல் மட்டும் மிஸ்ஸிங்க. கொஞ்சம் எருக்கலாம் மாலையும் அருகம்புல் மாலையுமே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. அருகம்புல் மாலை மட்டும் கொஞ்சம் பொடிச்சிட்டு வந்து கட்டி வச்சுக்கணும். இதெல்லாம் கொழுக்கட்டைலாம் சுட்டதுக்கப்புறம் தான் போய் மாலையெல்லாம் கட்டணுங்க. அதுக்கடுத்து வந்து என்ன நம்ம ஊரில் வந்து மிஸ் பண்ணுறோம்னா, நம்ம இங்கே கல்யாணம் முடித்த ஊரில் வந்துங்க இந்த விநாயகர் சிலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, சாமியோட இதெல்லாம், அதெல்லாம் வச்சு இங்கே கும்பிட மாட்டாங்க. நான் அதனால் மஞ்சள் பிள்ளையார் வச்சு நான் கும்பிடுவேங்க. நம்ம அம்மாவோட சைடெலாம் திருச்சி சைடெலாம் வந்து விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்து கையோட இந்த பலகட்டையில் வந்துங்க அருகம்புல் மாலை, எருக்கலாம் மாலை எல்லாமே போட்டு ஒரு பலகட்டையில் சாமியை கொண்டு வந்துட்டு அப்புறம் தோரண மாலை எல்லாமே அங்கேயே விற்குங்க. திருச்சி மலைக்கோட்டை சைடு தான் நம்ம வீட்டு பக்கம் இருக்குங்க. அங்கேயே தான் பஜாருக்கு நல்லா அந்த விநாயகர் சிலைங்க எல்லாமே போட்டு விற்பாங்க, விதவிதமாக கலர் கலராக விற்பாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து விநாயகர் வந்து சாமி கும்பிடுவோம் நல்ல நேரம் பார்த்துங்க. இங்கே வந்து இந்த இது மட்டும் கிடையாது, அதனால் நான் மஞ்சள் பிள்ளையார் வச்சு கும்பிட்றேங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வீடு வந்து திருச்சிங்க, நம்ம கட்டின ஊர் அந்தியூர் பக்கங்க. அதனால் கொஞ்சம் இங்கே இல்லாத பழக்கத்தை நம்ம செய்ய முடியாதனால கொஞ்சம் மஞ்சள் பிள்ளையார் மட்டும் பிடிச்சிக்கிறேன்.
பாப்பா பாட்டே போய்
ஆசை
வச்சு உருண்டை பிடிக்க.
அப்படியே வெந்துருச்சுங்க. அப்படியே எடுத்துக்கணும். அப்படியே காஃபி வந்துருச்சுங்க. தேங்காய் வந்து மட்டை வாங்குறது அங்கே போடுறேன். பாப்பாக்கும் எனக்கும் ஒரு டம்ளர் போட்டாச்சுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் அப்படி எடுக்க வேண்டியதான். இல்லை மாற்றி வச்சாச்சுங்க. கொழுக்கட்டை இதில் செஞ்சு மாற்றி வச்சாச்சுங்க.
அந்த கொழுக்கட்டையும் ரெடி ஆச்சுன்னா போய் பெரியம்மாட்ட போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
பால் ரெடி ஆயிடுச்சுங்க.
அம்மா, இது சாமிக்கு.
அப்படியே தேங்காயும் போட்டாச்சுங்க. அப்படியே பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கரண்டிங்க.
இது நல்லா இதான்.
அடா.
அப்போ ரெண்டு உருண்டை கொடுத்துடலாம்லம்மா, ஏம்மா?
பெரியம்மா கொடுத்துட்றேன் நாங்கள் அவள் வேணான்னு சொல்கிறது அவங்க என்ன.
பாப்பா ரெண்டு பேருமே வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு பிடிக்கிறாங்க. ம் நேத்ரா பாப்பா தான் வைக்கிறா. ம் உப்பு கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுட்டேங்க. அதுக்கடுத்து பெரியப்பா தான் கார கொழுக்கட்டைக்கும் பூர்ண கொழுக்கட்டைக்கும் மாவு பிசைஞ்சு வச்சாங்கங்க. கார கொழுக்கட்டை தாளித்து கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சுட்டாங்க. அடுத்து பூர்ணத்துக்கு ஸ்டஃபிங்குமே அவங்க தான் செஞ்சாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க நம்ம வச்சுக்கணும். ஏன்னா பாப்பா ரெண்டு பேரும் செய்கிறேங்கிறப்ப நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாதுங்க. கொஞ்சம் செய்ய செய்ய தான் அவங்களுக்குமே கரெக்டாக வருங்க பக்குவமும். அப்படியே வந்து உளுந்த வடைக்குமே நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு இப்போ இருக்கிற பாத்திரம்லாம் விளக்கி வச்சாச்சுங்க. பெரியப்பா வந்து விளக்குறான், சோப் போட்டு விளக்கி கொடுத்தாங்க. நான் கழுவிட்டேன். வெளியவே விளக்குனா கொஞ்சம் ஈஸியாக விளக்கிக்கலாங்க. அப்படியே உளுந்த வடைக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் மிளகா போடாமல் சாமிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. சின்னப்பா வந்து வெங்காயம் மிளகா போட்டு வேணும்னு சொல்லவும் பாப்பா தான் அரிஞ்சும் கொடுத்துட்டாங்க. நான் விளக்குறதுக்குள்ளேயே அவள் அரிஞ்சு எல்லாமே கொண்டு வந்து விளக்குறதுக்குள்ளே வெங்காயம் மிளகா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை அப்படியே சாமிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டுங்க. உளுந்த வடைக்குமே நான் போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் போய் எல்லாம் இந்த இந்த வந்து கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா, 2 பாத்திரம் தான் இருக்கும். அதுவுமே போய் கரெக்டாக சோப்பு போட்டு விளக்கி வச்சுட்டுங்க. போய் துணியை மாற்றி புடவையை மாற்றிட்டுங்க சாமிக்கு அருகம்புல் மாலை கட்டணுங்க. எருக்கலாம் மாலை மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. சரி அடுத்த வருஷம் கண்டிப்பாக மாட்டி செஞ்சுக்கலாங்க. ஒரு 7 வருஷமாக நான் இது செஞ்சு கொடுத்துட்டே ஹஸ்பண்ட் தான் தோட்டத்தில் போய் பிடிச்சிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து கோர்த்து சாமிக்கு போட்டுருவோங்க. மாரியம்மன் கோயிலுக்கும் நம்ம பஸ் ஸ்டாப் விநாயகருக்குங்க. இப்போ சாமிக்கு தனியாக வடையை எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் தான் உளுந்த வடையை போட்டுட்டுங்க மறுக்க இதை எடுத்து வைக்கணும். நான் விநாயகர் கோயிலில் வந்து பாட்டு கேட்டுகிட்டே தான் நான் சமைச்சிட்ருக்கேன். இப்போ மட்டும் வாய்ஸ் கொடுக்குறேன். நீங்களும் விநாயகர்லாம் கும்பிட்ருப்பீங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் சிம்பிளாக தாங்க இன்றைக்கி தேங்காய் பழம் அதெல்லாம் மாற்றலைங்க. எப்பொழுதுமே தேங்காய் பழம், பொரி, அவல் எல்லாமே கண்டிப்பாக வச்சு கும்பிடுவேன். இந்த வருஷம் அது மட்டும் மிஸ்ஸிங்க. வடையிலுமே கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்கலைங்க. வடை மட்டும் தான் கொஞ்சம் கையில் நல்லா புசு புசுன்னு போட முடியலைங்க. கொஞ்சம் வேலை நான் காலைலேருந்து வேலை கொஞ்சம் வெளி வெளியே இருந்தனால இப்போ வீட்டுக்குள்ளேயும் ஒரு 5:30 மணிக்கு தாங்க நான் ஒரு 6 மணிக்கு தான் ஸ்டார்ட்டே பண்ணேன். 5 மணிக்கு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு எந்த துணிலாம் துவைச்சி போட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுக்க கொழுக்கட்டெல்லாம் ரெடி பண்ணி அருகம்புல் மாலையை சாமிக்கு போட்டு வந்துட்டுங்க. கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. கோயிலில் வந்து பூசைலாம் முடிஞ்சு சாத்தியே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாலையுமே நம்ம கொடுத்த மாலையுமே கதவை திறந்து போட்டாங்க. தேங்காய் தொட்டி எடுத்து தணலும் போட்டு சாமியை கும்பிட்டாச்சுங்க. நம்ம வீட்டில் உள்ள சாமி வந்து கொஞ்சம் சிம்பிளாக தாங்க இருக்குங்க. அதுக்கப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாங்க. அப்படியே படையலுமே சிம்பிளாக போட்டாச்சுங்க. நம்ம இன்னொரு விநாயகர் இருக்காங்க பாருங்கள், சில்வர் விநாயகர். அது பீரோக்குள்ளேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் எட்டி பார்த்துட்டு மறுக்க பீரோக்குள்ளேயே போயிடுவாங்க. கொஞ்சம் எலி தொல்லை இருக்கிறதுனால. அப்படியே நைட்டு சாப்பாடும் தக்காளி சாதம் பாப்பா தாங்க செஞ்சான்.
காலையில் நேரமாக எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமி படம்லாம் தொடச்சிட்டுங்க. சாமியெல்லாம் விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டு தீபம் மட்டும் ஏற்றலைங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றி திரிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுக்க வந்து தான் சாயந்தரம் 5:30 மணிக்கு குளிச்சுட்டு மறுக்க ஒரு குளிச்சுட்டுங்க கொழுக்கட்டைலாம் செஞ்சு முடிச்சாச்சுங்க. அந்த பாத்திரமெல்லாம் விளக்குனதெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. மறுக்க சாப்பிட்ட பாத்திரம் மட்டும்தாங்க இங்கே குப்பை கூடையில் இருக்குதுங்க. அது தண்ணி நான் வடிச்சதுக்கப்புறம் காலையில் எடுத்து கமுத்திக்குவேன். பால் வந்து முன்னாடியே காய்ச்சினது. கொஞ்சம் தயிர் போட மறந்துட்டேங்க. மறுக்க லைட்டாக சூடு பண்ணி தயிர் போட்டு வச்சுச்சுங்க. தக்காளி சாப்பாடு பாப்பா ரெடி பண்ணால். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.